ஒரு அமலை அறிவித்துறவா அதை செய்தால் உலக அரசனிடத்தில் அவன் உங்களை பொருந்திக் கொள்வான் அவனிடத்தில் அந்தஸ்துகள் உயர்த்தப்படும் தங்கம் வெள்ளிகளை அவனுடைய பாதையில் கொடுப்பதை விழவும் அவனுக்காக எதிரிகளை போர்க்களத்தில் சந்தித்து உங்களுடைய வாழ் அவர்களுடைய கழுத்துக்கு நேராக செல்வதை விடவும் அவர்களுடைய வாழ் உங்களுடைய கழுத்துக்கு நேராக வருவதை விடவும் சிறந்த அமலை உங்களுக்கு அறிவிக்கவா சொல்லுங்கள் அல்லாஹளுடைய தூதருல்ல அல்லாஹுடைய நினைவு அல்லாஹ் கூறுகிறான் الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب உள்ளம் நிம்மதி இருக்கிறது அல்லாஹ் கூறுகிறான் நபியை பார்த்து நபியே அவர்களுடைய வார்த்தைகளால் உங்களுடைய உள்ளம் நெருக்கமாக இருப்பதை நான் அறிகிறேன் என்ன செய்யுங்கள் புகழுங்கள் அல்லாவிற்கு நீக்குவான் கவலை நபிக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிமுறை தந்தை இல்லை தாய் இல்லை உறவினர் இல்லை தோழர்கள் இல்லை மீன் வயிற்றில் சிக்கி தவிக்கிறார் சின்னார்கள் நீனவாலி மீன் படைத்த இறைவனை உன்னை தவிர இறைவன் இல்லை சுபஹானக் நீ பரிசுத்தமானவன் நானோ அனீனம் இழைத்தவன் அல்லா அல்லா மீன் மகிழ்ச்சியிலிருந்து வெளியாக்கினான் நபியூலு சுற்றானல்லா

حسبுன ALLAH حسبுன ALLAH هو நிعم போதுமானவன் அவனே எனக்கு பொறுப்பாளன் IPRAHEEM நெருப்பில் வீசப்படும் பொழுது சொன்னார் حسبுன ALLAH என் ரம்பு எனக்கு போதுமானவன் அவன் பொறுப்பாளன் அல்லாஹ் நெருப்பை குளிர்ச்சி தரக்கூடியதாக மாற்றினான் சகாபாக்கள் சொல்லுவார்கள் எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு எதிராக ஒன்று கூடி விட்டார்கள் சொல்லுவார்கள் தோழர்கள் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் எங்களுக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன் அல்ல கடினப்படுகிறார்கள் வேதனைப்படுகிறார்கள் கைகள் எல்லாம் தூதருடைய மகளுக்கு காய்ச்சி விடுகிறது ஒரு அடிமையை கேட்போம் என்று அல்லாவுடைய தூதருட தூதரிடத்திலே முறையிடப்படுகிறார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் பாத்திமா அடிமை கிடைப்பதை விடவும் சிறந்த ஒன்றை உன் கவலைகள் நீங்குவதற்கு சொல்லவா நீ உறங்க சென்றால் சுஹான் அல்லா முப்பத்தி மூன்று தடவை அல்ஹந்து மூன்று தடவை அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு முறை கூறினால் இந்த அடிமை கிடைத்து உன் துன்பம் நீங்குவதை விட இது வேளான ஒரு அடிமை கிடைத்து துன்பம் நீங்குவதை விட அது மேலானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூருல்லா சொல் அல்லாஹ் அழகியவர் சொன்னார்கள் சொன்னாங்க நிற்கர் உள்ளத்திற்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும் கவலையா சகுஃபிரு அல்லா சகுஃபிருல்லா துன்பம் ஏற்படுகிறதா சுஃபானல்லாஹ் சுபான் அல்லாஹ் சுபானல்லாஹ் பிரச்சனை தவிக்க முடியாத பிரச்சனைகள் பள்ளிக்கு செல்லுங்கள் தனிமையில் உட்காருங்கள் யார் தனிமையில் உட்கார்ந்து அல்லாவை நினைத்த காரணத்தால் அவர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீர் ஓடியதோ நாளை மறுமையில் அரிசின் நலனில் அல்லா அவருக்கு இது மீன்களுக்கு இன்று பல முனாசிப்புகளுக்கு முஸ்லிம் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய பலருக்கு மன நிம்மதி எதில் தெரியுமா எதில் சினிமா பாடல்களை அவர்களுடைய காதுகள் கேட்பது நிம்மதி எதை அல்லா சபித்தானோ எதை தூதர் சபித்தார்களோ அது இன்று முஸ்லிம்களுக்கு அலர் சமூகம் இது யார் காட்டிய வழிமுறை சினிமாவில் இருந்து என்று முஸ்லிம்களை பிரிக்க முடியவில்லை சினிமா பாடல்கள் கேட்காத முஸ்லிம் மொபைல் எடுத்து பாருங்க இங்க பாருங்க என் மொபைல்ல சினிமா பாடல் இல்ல அப்படின்னு எத்தனை பேர் சொல்ல முடியுங்க சொல்லுங்க அங்க ஆன்ட்டி வைரஸ்க்கு குரானை பயன்படுத்திப்பாங்க எதுக்கு ஃபோன் கூடாது இல்ல மறக்கத்துல இருக்கிற ஃபோன் அதுக்கு குரான் வேணுமா இருக்கு ல இல்லாஹா இல்லல்லாஹ் இரவில் தூங்கும் பொழுது மியூசிக்கை கேட்டுவிட்டு உறங்குகிறான் உணங்குகிறான் தூக்க வருது அவனுக்கு சு ஆன என்ன வரல அல்ஹம்துல்லாஹ் என்ன வரல அல்லாஹ் அகவர் என்ன வரல காதுல ஹெட் போனை மாட்டி மியூசிக்கை கேட்டாதான் வருதுன்னா சொல்லுகிறேன் உங்கள் கல்பு செத்துவிட்டது கல்பை கேளுங்கள் உடல் மட்டும்தான் இன்பம் கண்டால் உடல் உயிரோடு இருக்கிறது உள்ளம் விட்டது உள்ள உயிரோடு இருந்தால் கேட்டால் வெறுக்கும் அறுவருப்பு தன்மை ஏற்படும் இதை விட்டு ஓட என்ன ஏற்படும் சொல்லுவார்கள் இசையும் குரானும் ஒரே காதில் ஒன்று செய்றாரு திக்கிர் குறைஞ்சு போச்சுங்க தொழுக தூதர் சொன்ன சொல்லிட்டு எழுந்திருக்கிறதுக்கு எத்தனை பேருக்கு டைம் இருக்கு பிஸி முதல்ல போறது போனா யாருக்கு அவார்டு கொடுப்பாங்க நிலைமையில பள்ளியில தொழுத காலி சொல்லி ருக்கு ஓடி வந்து முன்னாடி வந்து உட்கார்ந்து திக்கிர் செய்யணும் நினைவு கூறணும் அப்படிங்கிற எல்லாம் குறைஞ்சு போயிடும் முனாஃபிக்கு யார் தெரியுமா முனாஃபிக்கு யார் தெரியுமா குரானில் அல்லாஹ் சொல்லக்கூடிய தன்மை அல்லாஹுவை குறைவாகவே திக்ரு செய்வார் யார் தா யாருங்க பெரியவங்களே யாருங்க தாய்மார்களே யார் இவ அல்லாவை குறைவாக திக்ரு செய்வாரும் செய்பவன் முனாஃபிக்கு سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا انت سبحانکہ انی کنت من الظالمین حسبنا اللہ نعم الوکیل سبحان اللہ و بحمده عدد خلقه و رضا نفسه و زینت عرشه و مداد کلماته پا اللہ مپڑی ویر پی کم ایمانو دکر نال کلب اپڑی قدر چیلن کبھل اگر اللہ توڑ سنال دا. நமக்கு விக்கிறல்லா நமக்கு வந்து பறக்கத்துக்கு எனக்கு பறக்கத்துக்கு சுபான என்ன அர்த்தம் தெரியாதே ஆனா சுபானல்ல சுபானல்ல சுபான தஸ்பீ பண்ணி ஒட்டிக்கிட்டே இருப்பாரு ஒட்டிக்கிட்டே இருப்பாரு கையில ஒரு விஷயம் தட்டிக்கிட்டே இருப்பாருன்னு சொன்னீங்க ஆயிரம் முறை அண்டாயிரம் முறை என்னத்தான் அர்த்தம் தெரியாதே அல்ஹம்துல்லல்லா என்ன அர்த்தம் தெரியாதே இத்தனை வருஷங்கள் ஊறிங்கல்ல சமி அல்லாஹ் ஹமிதா என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் சமி அல்லா ஹுலிமன் ஹமீதா என்ன அர்த்தம் இந்த கூட்டத்துல எழுப்பி கேட்டா நூத்தல தொண்ணூறு தெரியாது பாதுகாத்தவர்களை தவிர ஏன் ஆர்வம் இல்லங்க கல்பு ஒன்று சேரல கல்பு அமைதி கல்புக்கு நிம்மதி கிடைக்கல சமி அல்லா ஹமீதா புகழப்படுவதை அல்லாஹ் செவையற்கிறான் என்று இமாம் சொல்லும் முழுது அப்படியா அல்லாஹை புகழ வேண்டும் ரப்ப நாள கல்ஹம் கல்வப்புடைய சாந்தியடையும் இந்த பத்து கவளைகளை நீக்கக்கூடிய வழிகள் இதை செய்தால் அல்லாஹ் எம்முடைய கவளைகளை நீக்குவான் உம்மி யா உம்மி அமீருல் முமினின் அமர்லானு அமீரில் முக்மினி நயரான என் தாயே அமீருல் முக்மினின் ஒருமர் எம்மை பார்க்கவில்லை என்றாலும் அந்த அமீருல் முக்மினியினுடைய ரப்பு எம்மை பார்க்கிறான்